அரசு எங்கேருந்து உருவாகுது? சமூகத்திலிருந்து தான் உருவாகுது. அரசுலேருந்து சமூகம் உருவாகலை, சமூகத்திலிருந்து சமூகத்திற்காக சமூக மக்களால் அரசு உருவாக்கப்படுகிறது.
அரசு அரசு உருவாக்கப்படுகிறது.
சமூகம் என்னவா இருக்கு?
சாதியா
சமூகம் சாதியா இருக்கு. அப்போ அரசு சாதியாக தானே இருக்கும். சமூகம் சாதியாக இருக்கும்போது, சமூக மக்கள் சாதியாக வாழுகின்ற போது, சமூக மக்கள் சாதியாக பிரிஞ்சு கிடக்கின்ற போது அரசும் சாதியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு இந்த பியூரோக்ராட்ஸ்னு சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகள் இருக்காங்க பாருங்க. இப்போ இவங்க தான் வந்து சாதியை வந்து ரொம்ப இறுக்கமாக வச்சுருப்பாங்க. இப்போ வருவாய்த்துறை, காவல்துறை, காவல்துறையே இல்லைன்னு வச்சுங்களேன், இங்கே சாதியை ஒழிச்சிடலாம். இப்போ என்ன ஒருத்தன் அடிக்கிறான்னு வச்சுங்களேன், சாதியை சொல்லி திட்டுறான், என்ன அடிக்கிறான். இப்போ காவல்துறைன்னு ஒன்று இருக்கு போய் தான் எனக்கு என்ன தோணுது, போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுப்போன்னு.
கவனம்.
காவல் நிலையத்தில் நான் போய் புகார் கொடுத்தா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? SC/ST atrocities ஆக்டில் வழக்கு புனையப்படுகிறதா? எத்தனை பேரை நீங்கள் வந்து அந்த சட்டத்தின்படி அரசு வழக்கு போட்டு அந்த வழக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அங்கே வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்து எத்தனை பேரை நீங்கள் வந்து இப்போ குற்ற இது தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க? எதுவுமே கிடையாது. இப்போ எனக்கும் என் சொந்தக்காரனு சண்டை வந்துச்சுன்னா நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னா உடனே வந்து அரசாங்கம் வந்து காவல்துறை எஃப்ஐஆர் போட்டு அவனுக்கு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. எனக்கும் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவனுக்கு பிரச்சனை அப்படின்னா இந்த இது எஃப்ஐஆர் போடவே மாட்டாங்க. எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அதை வந்து அதை நீர்த்து போக வைப்பாங்க. அப்படி இல்லையா, என் மேலேயும் ஒரு வழக்கு, அவன் மேலேயும் ஒரு வழக்கு, நாங்கள் அழுத்தம் கொடுத்தா. இப்போ எனக்கு நான் 10 வழக்கறிஞர் வர்றாங்க, எனக்கு பின்னாடி கட்சி வருது அப்படின்னா அவன்கிட்ட ஒரு கவுண்டர் பெட்டிஷன் வாங்கி பாதிக்கப்பட்டவன் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு தான் பாதிப்பை உண்டாக்கணும் மேலேயும் எஃப்ஐஆர் போடுவாங்க. இதுதான் தமிழ்நாட்டு காவல்துறையுடைய கேரக்டர். தமிழ்நாடு மட்டும் சொல்ல முடியாது, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை கேரக்டர். இப்போ காவல்துறைன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன ஒருத்தன் அடிக்கிறான், எனக்கு என்ன தோணும்? திருப்பி அடிக்க தோணும். அவன் வெட்டினா நான் வெட்டணும், அவன் அடித்தா நான் அடிக்கணும், அவன் கொலை செஞ்சால் நான் கொலை செய்யணும். இப்படி தான் என்ன தோணும். ஏன்னா நானும் வாழணும், என்னை தற்காத்து கொள்வதற்கான உத்தி எதுவும் அந்த நான் கையாளுவேன். நான் பாதுகாப்பாக இருக்கணும், என்னை சார்ந்தவங்களை பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ நான் வந்து காவல்துறை ஒன்று இல்லைன்னா நம்ம எதிர்த்து தான் அடிக்கணும், நம்ம வாழணும், உயிர் வாழணும் அப்படின்னா நம்ம எதிர்த்து அடிக்கணும்.